YOGI RAMSURATKUMAR, YOGI RAMSURATKUMAR, YOGI RAMSURATKUMAR, ஜெயகுருராயா. நோய் தீர்க்கும் மருந்தே அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் நவீன், அவருக்கு இருக்கிற உடல் ப்ராப்ளம் வந்து நிறைய இருந்தது. சரியாக வேலை அமையலை, 2-3 கம்பெனி மாற வேண்டிய சூழல், உடம்பு ஒத்துழைக்கக்கூடிய கிடைச்ச வேலையும் செய்ய முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அம்மா கூட சொல்லியிருக்காங்க ஒரு கம்பெனிக்கு சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது கூட அவரால் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆனால் டெய்லி காலையில் பார்த்தீங்கன்னா, காலையில் வாட்ஸ்அப்பில் ஃபஸ்ட்டு சாதாரணமாக கவிதை எழுத ஆரம்பித்தார். நோய் தீர்க்கும் மருந்தேன்னு எழுத ஆரம்பித்து டெய்லி ஒரு திருக்குறள் மாதிரி டெய்லி காலையில் காலையில் வந்துட்டுருக்கு. இப்போ புக்காக ரிலீஸ் பண்ணுறாரு. இப்போ கவிஞர் விசிறி சங்கர் ஐயா அவர்கள் அதை வெளியிடுவார். மிஸ்டர் சுரத்குமார் சார் அவர்கள் பெற்றுக்கொள்வார். யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார், ஜெய குருராய. ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெய. அவர் கொடுக்கணும். விஜய் சங்கர் சார். யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெய குருராயா.
YOGI RAMSURATKUMAR, YOGI RAMSURATKUMAR, YOGI RAMSURATKUMAR, ஜெயகுருராயா. இந்த புஸ்தகத்தை பற்றி சொல்லணும்னா இது கவிதை அல்ல, ஆக்சுவலாக வெண்பா கவிதைகள். இது வந்து தமிழ் இலக்கணப்படி முறைப்படி டெய்லி காலையில் ஒரு கவிதை எழுதி அது வந்து அவருக்கு காலையில் முதல் காரியமே வந்து இந்த கவிதை எழுதுது. வெண்பா கவிதைகள் எழுதுகிறவங்கெல்லாம் இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு அருமையான தமிழ் நடையில் நோய் தீர்க்கும் மருந்தேன்னு இது வந்து மூணாவது வால்யூம் நினைக்கிறேன், இல்லை சார்? ரெண்டாவது வால்யூம் இது வந்து எழுதியிருக்காரு. மேலும் மேலும் அவர் வந்து நிறைய தமிழுக்கு சேவையும் இந்த புத்தகமும் நிறைய எழுதணும்னு பகவான் எல்லாரும் பிரார்த்திச்சுக்கணும். யோகி ராம் சுரத்குமார்.
யோகிராம் சுரத்குமார். அடுத்தது சார், சேர் எப்படி இருக்கும்? மைக் ஒன்று ஸ்டாண்ட் மைக் போட்டு. யோகிராம் சுரத்குமார். அடுத்த ஒரு நிகழ்ச்சி ஹை கேர் ஃபார்மா சென்னை. நான் இந்த கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் என்னுடைய பாஸு, ஒரு பக்கம் என்னுடைய நண்பர், ஒரு பக்கம் பகவானோட டிவோட்டி. என்ன பகவானோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டெய்லி அவர் நோட் பண்ணியே வச்சுட்டு இருக்காரு. அம்மாவே அவர் நோட் போட்டு எழுதுங்கன்னு சொல்கிற அளவுக்கு எழுதி வச்சிருக்காரு, நிறைய வச்சிருக்காரு. அவரை கொஞ்சம் பகவானோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஷேர் பண்ணி, நம்ம வந்து எதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறோம்? நம்ம பகவானோட நாமத்தை நிறையா சொல்லணும், அவரை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும், யார் யாருக்கு என்ன அனுபவங்கள் இருக்கோ அதில் நம்ம ஒரு பாடம் கற்றுக்கணும்.